அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கற ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அப்படின்னு சொல்லும்போதே ஒரு கெத்தாக இருக்கு இல்லையா? அந்த மாதிரி தான் இவங்களுடைய சொல் அவ்வளோ கெத்தாக இருக்கும். பேச்சு சாமர்த்தியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால செல்வ செழிப்புக்கு எந்த ஒரு பஞ்சமும் இருக்காது. ஏன்னா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தால் கூட அந்த செல்வ செழிப்பை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த விருச்சிக ராசி அப்படின்னே சொல்லலாம். கஷ்டப்பட்டு நிறைய இன்னல்களை சந்தித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு ராசி இந்த விருச்சிக ராசி அப்படின்னே சொல்லலாம். என்ன கொஞ்சம் பேசும்போது பார்த்திங்கன்னா தேள் கொட்டுற மாதிரி ஒரு சில இடத்துல டக்கு டக்குன்னு வார்த்தையை விட்டுருவாங்க. மற்றபடி இந்த விருச்சிக ராசி ரொம்ப சிறப்பான ராசி. தன்னை ஒருத்தங்க நம்புகிறாங்க அப்படின்னா அவங்களுக்காக எல்லா விஷயத்தையும் செய்யக்கூடியவங்க. ஒரு சிலர்கிட்ட பழகிறது அப்படின்னா கூட டக்குன்னு போய் பழக மாட்டாங்க. அவங்க கரெக்டாக இருக்காங்களா, கரெக்டாக செயல்படுறாங்களா அப்படின்னு யோசித்து அதுக்கப்புறம் தான் பழகக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசி என்பர்கள். யாரையும் வந்து அவ்வளோ சீக்கிரமாக நம்பிட மாட்டாங்க. பல கோணங்களில் அவங்கள பற்றி ஆராய்ச்சி பண்ணி அதுக்கப்புறம் தான் அவங்கள நம்பக்கூடியவங்களாக இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இருப்பாங்க. நீர் ராசி என்பதனால ஒவ்வொரு விஷயத்தையுமே சிந்தித்து செயல்படக்கூடியவங்க. ஒரு சாதாரண பேப்பரை கூட எந்த விதத்தில் அதை மாற்றினா நமக்கு லாபகரமாக பண்ண முடியும் அப்படின்னு ஒரு தெளிந்த சிந்தனை உடைய ஒரு ராசி இந்த விருச்சிக ராசி. இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, எந்தெந்த விஷயம்லாம் சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த விருச்சிக ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. விருச்சிக ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கறதா கூட கண்டிப்பாக அவர் பார்த்து சொல்லுவார். நல்ல மாற்றமும் நல்ல முன்னேற்றமும் வரும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் அஷ்டமத்தில் இருந்த புதன் அங்கிருந்து விலகி பாக்கியத்தில் இருப்பது ஒரு நல்ல அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். தகவல் தொழில்நுட்பம், ஊடகம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குறிப்பாக உங்களுடைய நண்பர்கள் மூலிமா புதிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதுவும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இந்த காலகட்டத்தில் இருங்க.
நல்ல ஒரு உயர்வையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சில வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. குரு 8ல் இருந்தாலும் உங்களுடைய தனஸ்தானத்தில் பார்வையிடுவது பொருளாதாரத்தில் இருந்த பிரச்சனை படிப்படியாக குறையும். அதோடு கூட 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது, அவரும் ராசியை பார்ப்பது ஒரு நல்ல அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் மனைவி மூலிமா இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு மனைவி மூலியமாவோ அல்லது மனைவி வழி உறவுகள் மூலியமாவோ நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குறைந்தபட்சம் வீட்டில் பார்த்தீங்கன்னா அன்போடு இருக்கிறது நல்லது. அன்போடு இருந்தீங்க அப்படின்னா அந்த மனக்குழப்பம் இதெல்லாம் படிப்படியாக குறையும். நல்ல ஒரு ஆதாயமும் கிடைக்கும். உங்களுடைய செயல்திறன் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்தையுமே நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு சாதகமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பொதுவாகவே நகரும் கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, ராகு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வயதானவங்க இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிகராசி அன்பர்கள் இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக உங்களுடைய பெற்றோர்கள் வயதானவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கள கொஞ்சம் கூடுதல் கவனிப்போடு இந்த காலகட்டத்தில் இருக்கிறது நல்லது. அவங்களுடைய உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள் இந்த மாதிரிலாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிடிச்ச வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு மன கஷ்டம், பிரச்சனை அப்படின்னு வந்துச்சுன்னா நமக்கு கொஞ்சம் மனசு வந்து குழப்பமாகவும் ஒரு விதமான பதட்டமாகவும் இருக்கும் இல்லையா? அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு சிறிய பாதிப்பு அப்படின்னா கூட உடனடியாக மருத்துவர்கிட்ட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுறது நல்லது. அதே மாதிரி இந்த விருச்சிகராசி அன்பர்கள் உங்களுடைய சகோதரர்கிட்ட பேசும்போது அல்லது சகோதரி கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. 8ல் சூரியனும் குருவும் இணைந்திருக்கிறதுனால தேவையற்ற சின்ன சின்ன செலவுகள் வரும். ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன குறைபாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ஆரோக்கிய சம்மந்தமாக சின்ன சின்ன செலவுகள் வரக்கூடிய சூழ்நிலையும் இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. பேச்சில் நிதானமாக இருங்க. குறிப்பாக உங்களுடைய உறவுங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. வீண் வாக்குவாதம் வேண்டவே வேண்டாம். இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாகவும் ரொம்ப நிதானமாகவும் இருங்க. என்னால் பேசியே சாதிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக கடுமையான வார்த்தைகள்லாம் இந்த காலகட்டத்தில் பேசுவீங்க. அதை மட்டும் கொஞ்சம் பொறுமையாக கையாளுறது ரொம்பவும் நல்லது. வியாழக்கிழமை தோறும் அருகில் இருக்கிற ஹயக்ரீவர் சன்னதிக்கோ தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கோ ராகவேந்திரா சன்னதிக்கோ சென்று வழிபட்டுடுவாங்க. நல்ல மாற்றம் வரும். உங்களுக்கு இருக்கிற அந்த மனக்குழப்பம் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு செய்யுங்க.
நல்ல முன்னேற்றமும் வரும். இந்த விருச்சிக ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாமாங்க. இந்த விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாமே ரொம்ப சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நிறைய அனுகூலமான பலன்கள் இந்த வாரத்தில் கிடைக்கும். உங்களுடைய பல நாள் கனவு இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். தன வரவு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. எந்த காரியத்தையுமே ரொம்ப திறமையாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு செயல்திறன் உள்ள ஒரு நபராக இந்த விசாகம் நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. பணியில் கூட நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்த அந்த பணி இலக்கை இந்த காலகட்டத்தில் அடைவீங்க. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் பணி நிரந்தரமோ பணி உயர்வோ இந்த மாதிரி ஆணைகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிதாக வேலை தேடுறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மாணவர்களுக்கு நல்ல ஒரு கிரக அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. கல்வியோட தரத்தை உயர்த்தி கொள்வீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட பார்த்திங்கன்னா தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலர்லாம் தொழிலை வந்து விரிவுபடுத்துவீங்க. நல்ல ஒரு லாபமும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள் அப்பப்போ வரும். தேவையற்ற அலைச்சல் கொஞ்சம் வரும். வீண் மனஸ்தாபம் இந்த மாதிரிலாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. நல்ல மாற்றம் வரும். அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற 7 நாட்களுமே எதிர்பாராத ஒரு சில இடத்துல இருந்து திடீர்னு பண வரவு கிடைக்கும். பொருளாதாரத்தில் இருந்த அந்த பிரச்சனை படிப்படியாக குறையும். அதே மாதிரி இதுனா வரையிலும் சின்ன சின்ன இடர்பாடுகள் உங்களுடைய தொழிலில் இருந்திருக்கும். அது எல்லாமே வருகின்ற நாட்களில் அந்த இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். குடும்பத்துலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அதே நேரத்தில் உறவுங்களுடைய வருகையால் வீட்டில் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. உறவுகளோட உங்களுடைய தரத்தை வந்து இந்த காலகட்டத்தில் உயர்த்திக்குவீங்க. அதே மாதிரி உணவு தொழில் வச்சுட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா சட்ட ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வீண் குற்றச்சாட்டுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. பணிபுரிகிற இடத்துல கூட ஒரு சிலருக்கு பதவி உயர்வு இந்த காலகட்டத்தில் இந்த அனுச நட்சத்திரக்காரங்க எதிர்பார்க்கலாம். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு முயற்சி செய்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. திடீர் பயணங்கள் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற 7 நாட்களுமே ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதிர்பார்க்காம திடீர்னு பண உதவி உங்களுக்கு கிடைக்கும். புதிய வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு சிலருக்கு ஏதாவது சின்ன சின்ன மனக்குறை பிரச்சனைகள் அதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக அரசு வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான பதில் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும்.
அதே மாதிரி நல்ல நண்பர்கள், நல்ல ஒரு பண்பு மிக்க நட்பு இந்த காலகட்டத்தில் இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அந்த பயணங்கள் மூலிமா ஒரு விஐபியை சந்திப்பீங்க. அவங்க மூலிமா நல்ல மாற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். சில நேரங்களில் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஒரு சில நேரங்களில் பார்த்திங்கன்னா சுறுசுறுப்பு இல்லாத ஒரு நிலை ஏற்படும். மனோபயம் கொஞ்சம் நிலவக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க குரு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் செஞ்சுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.